Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7/8/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 50-50 குழுக்கள், சரிங்களா? ஓகே, இந்த 50-50 குழுக்களில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்மாக இருக்குது. கொஞ்சம் சி போர்டு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நமக்கு கொஞ்சம் ஏ போர்ட்லேயும் கொஞ்சம் அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கிடச்சிருக்கு. பார்க்கலாம் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் கன்ஃபார்மாகவே தெரியுது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். அந்த வகையில் வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 775 நடந்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 993 இது வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 105. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 242, சரிங்களா? இதான் அடிச்சிருந்தாங்க. இதுலேருந்து நமக்கு பேசிக்காக இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கன்ஃபார்மாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இருந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னு தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். செமையாக ஒரு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்தில் என்ன ஆனாங்கன்னா 517, அதே மாதிரி 822, 242 அந்த மாதிரி தான் ஆடினாங்க. 242 இந்த மாதிரி தான் ஆடினாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும். அந்த மாதிரி தான் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதிகமான எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வர மொத்தமாக சும்மா ரேண்டமாக ரெண்டு நம்பர் கொண்டு வரது கிடையாது. நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா 775ங்கிற ட்ரா நம்பர், அதே மாதிரி ட்ரையல் நம்பர், ஓல்டு சொல்லி பெண்டிங் நம்பர் பார்க்குறோம். எல்லாத்துக்கும் மேலே நமக்கு ட்ரையல் நம்பர் கூட விடாமல் பார்த்து கொண்டு வரோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது, சரிங்களா? அதில் நமக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 50-50 பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுவாங்கன்னா மேக்ஸிமம் கணக்கில் வர நம்பர் என்னவோ அதை கொடுப்பாங்க. அது போக நமக்கு ட்ரா நம்பர் என்னங்கிறத பார்ப்பாங்க. கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொடுப்பாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா போன வாரமே நமக்கு 220 242 அப்படிங்கிற நம்பர் ஆடிருந்தாங்க இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் ஆடிருந்தாங்க. ஓரளவுக்கு மேட்சாக இருந்தது. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஏன்னா போன வாரம் வந்து இந்த 4ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் போன ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா 104வது ட்ரா. அப்போ அது நமக்கு 4ஆம் நம்பர் எடுத்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க, பார்த்தீங்களா தெரியும். அதே மாதிரி தான் இப்போ வந்து 105வது ட்ரா நமக்கு 5ஆம் நம்பர் எடுத்து மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இந்த ட்ரா நம்பரை மெயினாக நம்ம சொல்கிறோம், மென்ஷன் பண்ணுறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பான நம்பராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்களே, அது பெண்டிங் நம்பர் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா pending number most of the time வந்துடும். நம்ம நேற்று என்ன சொன்னாங்க, கண்டிப்பாக பி போர்டு வந்து 31 நாள் பெண்டிங்கில் இருக்குங்க, கண்டிப்பாக வந்து நமக்கு 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகி வந்துட்டு வராமல் போகாதுன்னு சொன்னோம். அதே மாதிரி டபுள்ஸ் வருதுன்னு சொல்லி நமக்கு டபுள்ஸ் தான் வந்துச்சு. அது மாதிரி தான் நமக்கு மறுபடியும் சொல்கிறோம். இன்றைக்கி கொஞ்சம் மறுபடியும் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும். அதை தான் நம்ம கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் A board, B board, C board pending நம்பரை பொறுத்த நீங்கள் ஏதோ ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் 16 நாளாக இருக்குது, பி போர்டில் 15 5 நாளாக இருக்குது, சி போர்டில் 8 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 2, சி போர்டில் 0. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து 14, சி போர்டில் 6. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் 17 நாளாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ஏ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 32, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒரு நாள் ஆச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 6, சி போர்டில் 14 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 23, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் 2 போர்டுமே எடுத்திருந்தாங்க. சி போர்டில் மட்டும் தான் உங்களுக்கு 2 நாளாக இருக்குது. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 14, பி போர்டில் 1, சி போர்டில் 14. சரிங்களா? இதுதான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் எனக்கு பர்டிகுலராக வந்து நமக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் சி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. இது மாதிரி தான் லைட்டாக காமிக்குது. பட் பாப்பா எப்படி வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இது வந்து பெண்டிங் நம்பரில் வந்து நமக்கு இங்கே வந்து சி போர்டில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் 17 நாளாக வந்து நமக்கு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர். ஏன்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சமாக இல்லை, ஏ போர்டில் வந்து நமக்கு அதிகபட்சமாக ஆறாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? பெண்டிங் நம்பர். அதே மாதிரி சி போர்டில் அதிகபட்சமாக அஞ்சாம் நம்பர் இருக்குது 17 நாள். அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? ஏன்னா 14 நாளாக வந்து ஒன்றாம் நம்பர் இருக்குது. அதை விட நமக்கு ஏழாம் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 17 நாளாக இருக்கிற உங்களுக்கு ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் தான் இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரி, அதுக்குன்னு அஞ்சாம் நம்பரே வருமா அப்படின்னா வெயிட் பண்ணி கடைசியில் சொல்லிடுறேன் என்ன வர போகுதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்தல மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, அதையும் பாருங்கள். நேற்று கொடுத்ததில் நம்ம மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். என்ன கொடுத்துருக்கோம்? 396 அப்படின்னு கொடுத்துருக்கோம். 396 இல்லைன்னா 696 அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி கொடுத்துருக்கோம். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஏழாம் நம்பர் எதிர்பார்த்துருக்கோம். ஏழாம் நம்பர்னால் ஏ வந்து 074 அப்படிங்கிற நம்பர் 070 94. அதே மாதிரி 074 நாலாம் நம்பர் இங்கே சி போர்டில் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 04 094 அதை மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்கும் 9 5 9 5 அப்படின்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா 590 அதாவது 590 அப்படிங்கிற 390 590 இந்த மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தான் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே சேம் நம்பர் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இந்த ட்ராவில் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணுங்க. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 993. ஏன்னா இந்த 9 நம்பர் வந்து மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரில் வந்து 2 நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஒன்று ஆறாம் நம்பர், இன்னொன்று ஒன்றாம் நம்பர். சரிங்களா? ஆறாம் நம்பர் ஒன்று ஒன்றாம் நம்பர். ஏன்னா இது ரெண்டும் ஒரே மாதிரியான பெனிஃபிட் உள்ள நம்பர். இப்போ 4க்கு 1ங்கிறதும் அதே சேம் நம்பர் வந்து 4க்கு 6ங்கிறதும் ஒரே நம்பர் தான். சரிங்களா? அப்போ அதே சேம் நம்பர் வைக்கும்போது நமக்கு அந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி தான் இந்த மூணாம் நம்பருக்கும் அண்ணா ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப செட் ஆகும். அப்போ நம்ம ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் நம்ம அதிகப்படியுமே எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. ஏன்னா 9க்கும் 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கும் 1 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும் இல்லையா? அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. எப்படி நம்ம நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக 9ஆம் நம்பர் எந்தெந்த இடத்துலலாம் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் அது மாதிரி தான் வருது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா நம்மளுடைய கணக்கு சுத்தமாக கொண்டு வரோம், அந்தளவுக்கு தெளிவாக கொண்டு வரோம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு கணக்குங்கிறது ஒரு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்ம சொன்ன நம்பர் வரும். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். சரிங்களா? அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த டாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த பவர் போர்டு நம்பர்லேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது உங்களுக்கு காமிச்சிருக்கு. அதே மாதிரி 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. 0 எங்கள் கணக்கில் இருந்த இடங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் இருக்குது, 9ஆம் நம்பர் இருந்த இடங்க. எனக்கு 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பர் இருந்த இடங்க. எனக்கு என்னமோ ஏ போர்டில் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக 3 அல்லது 6 அப்படிங்கிற மாதிரி செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். நானும் ஒரு சில நம்பர் கொடுக்குறேன், அது உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி முதல்ல கணக்கு வருது, செட் ஆகுதுங்கிறது பாருங்கள். நம்ம கொடுக்குறங்கிறக்கா நீங்கள் அப்படியே வைக்கணுங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு எப்படி கணக்கு செட் ஆகுதுங்கிறதே பாருங்கள். நம்ம கொடுத்த மேட்ச் ஆயிரும், வராமல் போகாது. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 396, 645, 543, 640, 543. அதே மாதிரி 340, 40, 316, 594, 645. அதே மாதிரி 386, 543. சரிங்களா? இதுதான் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எனக்கு வந்து இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வந்து தோணுது. ஏன்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 9 9 3. சரிங்களா? இதுக்கு எனக்கு எந்த மாதிரி நம்பர்லாம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இதை பார்ப்போம். இதே வந்து 9 நம்பர் வந்து 9க்கு 6ன்னு அதிகமாக செட் ஆகும். சரிங்களா? இல்லைன்னா மறுக்க முடியாது. 9 நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகவே போகாது, இருக்கும் வாய்ப்பு இருக்குது. சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் இல்லைன்னா சொல்ல முடியாது. 3ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது வந்து சும்மா ஒரு அப்ராக்சிமேட் தான். ஆனால் கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது, அதனால் கொடுக்குறோம். சரிங்களா? அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் என்னங்க 9க்கு 5 கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? அதே மாதிரி 4 நம்பர் இதோடைய பவர் நம்பர் அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதே சேம் நம்பர் தான். இப்போ மறுபடியும் நம்ம ரிட்டன் என்ன பண்ணுறோம்னா அதே கணக்கில் தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. 5 6 4 3. அதே சேம் நம்பர் இங்கே என்ன பண்ணுறோம், 6 4 5 ஃபைனலாக 3. இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நான் சொல்கிறேன், என்னுடைய கணக்கில் காமிக்குது. அதே சேம் நம்பரு நமக்கு ஏன் இப்படி வருதுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் நீங்கள் இப்படி வச்சாலும் டபுள்ஸ் காமிக்குது பார்த்தீங்களா, 506 656 காமிக்குதா. அதே மாதிரி இங்கே பாருங்கள் 545 காமிக்குதா, 300 433 காமிக்குது பார்த்தீங்களா. இது மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு டபுள்ஸ் வருதா இல்லையா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மேபி ஒரு வேளை சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தெரியும். ட்ரையல் நம்பர் டபுள்ஸாக இருக்குது, ட்ரையல் நம்பர் டபுள்ஸாக இருக்குது, போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரும் நமக்கு டபுள்ஸாக இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை டபுள் செட்டாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 39, 96, 64, 45, 54, 43, 40, 64 34 40 59 94 68 64 96 56. இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் நமக்கு டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர், இதில் டவுட்டில் ஏபிசி டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் எனக்கு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நான் டவுட் பண்ணுற நம்பர் வந்து சி போர்டு 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கும். ஏ போர்டில் 6ஆம் நம்பர் அல்லது 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கும் அப்படின்னு தோணுது. சி போர்டில் வந்து 4ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் என்னுடைய கணக்கு. சரிங்களா? அந்த மாதிரி வருது. அதில் 1ஆம் நம்பர் இது உங்களுக்கு ஆவரேஜாக வருதான்றதையும் பார்த்துங்க. மேபி இந்த நம்பருக்குள்ளே தான் வருது. சி போர்டு எனக்கு என்னமோ நான் 5ஆம் நம்பருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அதே இடத்துல 6ஆம் நம்பர் கூட திரும்ப வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா எனக்கு டபுள் ஆறு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க. என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ரெண்டு பக்கமும் 6ஆம் நம்பர் அடித்தாங்கன்னா 3க்கு 6ன்னு அடித்தாங்க. அதே மாதிரி 9க்கு 6ன்னு அடித்தாங்கன்னா மாற்ற முடியாது இல்லையா? இப்போ 9க்கும் 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பரும் அடிக்கலாம். அப்போ அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பரும் அடிக்கலாம் இல்லையா? அப்போ அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டபுள் ஆறு வந்து நமக்கு எதிர்பார்க்கலாம் இல்லையா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மறுக்க முடியாது. டபுள்ஸ் வருது நம்ம முடிவு பண்ணிட்டோம். டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம போட்டு பார்க்கும்போது டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. அப்படி காமிக்கும் போது நமக்கு இந்த மாதிரி அடிக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள், இருந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி எனக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்க மாதிரி நம்ம போட்ட கணக்குலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நம்பர்கள் தான் வந்து விழுகுது. இந்த மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம நம்பரை கொடுத்துட்டேன். சி போர்டு 5ஆம் நம்பராக இருக்கலாம், இல்லை 6ஆம் நம்பராக இருக்கலாம். ஏ போர்டில் 6 இருக்கலாம், இல்லை 3 இருக்கலாம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப செம்ம டவுட்டாக இருக்குது. இது ரெண்டு மட்டுமே நீங்கள் சூஸ் பண்ணி போட்டாலுமே போதுமானது தான் எனக்கு தெரியுது. ஏ போர்டுலையும் அதே மாதிரி சி போர்டுலையும். சரிங்களா? ஏசியில் வந்து 63, இங்கே வந்து 56. புரியுதுங்களா? இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பக்கம் பக்கமாக கொடுத்துருக்குறேன். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.